FBல ஒருத்தர் அவங்க ஆயா செத்துட்டாங்கன்னு போஸ்ட் போட்டிருந்தாங்க.
ஆ ஆயா
என்னன்னு? அவங்க ஆயா செத்துட்டாங்கன்னு.
ம்
இதுக்கு 300 பேரை லைக் போட்டு வச்சிருக்கான் நடுவர் அவர்களே.
பத்தியா,
லைக்னா என்னன்னு சொல்லுங்க.
அவன் ஆயா போனதுக்கு இவனுக்கு ஆயா இருந்திருக்கான் பாருங்க.
இங்க விஷயம் கிடையாது. அதுலயே நடுவர் அவர்களே, இன்டர்நெட் யூஸ் பண்றான் பாத்திருக்கீங்களா?
ம் ம்
யாருமே இன்னைக்கு இன்டர்நெட்ல யூஸ் பண்றவன் கிடையாது. எல்லாருமே நியூஸ் கிரியேட்டர்ஸ், கண்டென்ட் கிரியேட்டர்ஸ். அப்படி என்னதான்டா கண்டென்ட் கிரியேட் பண்றீங்கன்னு பார்த்தா, பிரபல காமெடி நடிகருக்கு இவ்வளவு அழகான மனைவியா? இந்த நடிகையின் தற்போதைய நிலை என்ன? வழியில ஒரு இளநீ கடையில நிறுத்தி தன்னுடைய மனைவிக்கு தாகம் தீர்க்கிறதுக்கு இளநீ வாங்கி கொடுக்குறாருங்க. இளநீ வெட்டுறவன் கை தவறி இளநிய போட, அந்த இளநீ ஒரு தட்டுல பட, தட்டு எகிரி ஹீரோயினோட தலையில பட, ஹீரோயின் தலை சுத்தி கீழே விழுவுறாங்க நடுவர்களே.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
தொன்மை சிறப்புடையாள், தொல்காப்பிய பேச்சுடையாள், விண்ணை அளந்திடும் வள்ளுவத்தை சூடியவள், கண்ணை கவர்ந்திழுக்கும் கால்களிலே கார் சிலம்பும் சிங்கார சிற்றிடையில் மேகலையும், கையிலே தங்க வளையாபதி, காதிலே குண்டலமும், வங்கத்து எல்லை வரை பாய்ந்தோடிய கம்பன் கவி அத்தனையும் ஆறடியில் தரித்த பேரழகியவள். முத்தினிய தமிழ் மொழியாம் நம் ரத்தத்தில் கலந்த அவளை நித்தம் நித்தம் வணங்குவோம் என்று நம் தாய்மொழியான தமிழுக்கு நல்ல ஒரு பலத்த கைத்தட்டலோடு என்னுடைய வணக்கத்தை சொல்லி, எறும்பு என்ன பண்ணுச்சான், தேனி கிட்ட கேட்டுச்சான்.
ஆ ம்
தேனி தேனி, ஒரு சொட்டு தேனை சேகரிக்க நீ 1,00,000 பூக்களில் அமருகிறாயே, ஆனால் இந்த மனிதர்கள் உன்னுடைய தேனை திருடிட்டு போறாங்களே, உனக்கு வருத்தமா இல்லையான்னு கேட்டுச்சான். அதற்கு அந்த தேனி பதில் சொன்னுச்சான், இந்த மனிதர்களால என்னுடைய சேமிப்பை மட்டும்தான் திருட முடியுமே தவிர ஒரு நாளும் என்னுடைய உழைப்பை திருடவே முடியாதுன்னு சொன்னுச்சான். அந்த தேனீக்களை போல உழைப்பால் உயர்ந்த இந்த நாமக்கல் மக்களை பாதம் தொட்டு வணங்கி, நடுவர் அவர்களை, இவ்வளவு நேரம் நான் என்ன எழுதிட்டு இருந்தேன்?
என்னம்மா எழுதுன?
உங்களை வர்ணித்து ஒரு 4 வரி கவிதை எழுதிட்டு இருந்தேன்.
7:45க்கு பிள்ளையார் சொல்லி போட்டு அப்படியே தான் உட்காந்துருந்தேன். என் மணிக்கே கவிதைன்னு சொல்கிறேன். சரி.
ஆமா, சொல்லட்டுமா?
ஆ ஆ
பணம் கொடுத்து வாங்காமல் படித்து பெற்றீர்கள் டாக்டர் பட்டம்.
ஆ ஆ ஓ
பணம் கொடுத்து வாங்கலைங்க, அவருடைய கலை திறனால 2 டாக்டர் பட்டம் பெற்றிருக்கார்.
ஆ
நல்ல ஒரு கைத்தட்டல் அரங்கம் நிறைஞ்சு கொடுங்க.
ம்
பணம் கொடுத்து வாங்காமல் தன்னுடைய கலைத்திறனால் பெற்றீர்கள் 2 டாக்டர் பட்டம். சிரிக்க வச்சே நோயை குணப்படுத்துறது தான் உங்களோட திட்டம். காமெடி உலகத்துல இருக்குது உங்களுக்குன்னு ஒரு ரசிகர் வட்டம். ஸ்டூல் போட்டு ஏறினாதான் உங்களுக்கு எதுவுமே எட்டும்.
ரொம்ப நன்றிம்மா.
வாங்க, அப்படியே அணி வைத்து வாங்க. இவங்க திருக்குறள் நான் ஒன்று ஒன்றே முக்காடி பார்த்தீங்களா? செருப்பை காலத்தில் முக்காடி அவங்க. ஆமாம்
என்னுடைய அன்பிற்கும் மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய அப்பா அவர்களை வணங்கி ஒரு நல்ல தலைப்பு கொடுத்துருக்கீங்க. வாழ்க்கையில பொற்காலம் அந்த காலமா இந்த காலமான்னு கொடுத்துருக்கீங்க, அவ்வளவுதானே?
ஆமாம்.
ஒரு பொதுவான ஒரு விஷயத்தை வச்சே ஆரம்பிப்போம்.
ம்
பொதுவா நமக்கு என்ன சங்கம் எல்லாம் தெரியும்? கூட்டுறவு சங்கம், தொழிலாளர் நல சங்கம், பெண்கள் பாதுகாப்பு சங்கம், விவசாயிகள் முன்னேற்ற சங்கம், இதெல்லாம் தானே நடுவர் அவர்களே தெரியும். இந்த காலத்துல சங்கம்னு வச்சிருக்கான் பாருங்க, படுத்துக்கொண்டே மொபைல் பார்ப்போர் சங்கம், பாக்கியலட்சுமி கோபி சங்கம், எதிர்நீச்சல் குணசேகரன் சங்கம். ஏமா இந்த 12 மணி வரை போன் நோண்டுவோர் சங்கம், படுத்துக்கொண்டே மொபைல் பார்ப்போர் சங்கம், இதெல்லாம் என்ன பிரமாதம்? எங்க பக்கத்து வீட்டு பையன் சூப்பரான சங்கம் வச்சிருக்கான், என்னன்னு கேளுங்களேன்.
ஆ ஆ என்ன என்ன சங்கம்?
கேளுங்க என்ன சங்கம்னு. நீ என்ன கேக்குறது, நான் என்ன சொல்றது?
சங்கம் பேரே. அன்னைக்கு ஒரு சலூன் கடையில் எழுதி போடுங்க, உள்ளே வந்தால் வெட்டுவோம். அது முடியத்தான் சொல்லியிருக்கான். எவனாவது போவானையா உள்ளே பயந்துக்கிட்டு?
எங்க முதற் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம்னு சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தது அந்த காலம். இன்னைக்கு ஸ்கூல்ல சத்தமே இல்லாம பேசுற தமிழுக்கெல்லாம் ஃபைன் போட்டுட்டு இருக்கிறது உங்களுடைய இந்த காலம்ங்க. என்ன பேசுறீங்க நடுவர் அவர்களே? அன்னைக்கு ஒருத்தன் எஃபில
பார்த்துங்க, 3 பேருக்கும் செருப்படியாக ஒரு கேள்வி.
நடுவர் அவர்களே, அன்னைக்கு எஃபில ஒருத்தர் அவங்க ஆயா செத்துட்டாங்கன்னு போஸ்ட் போட்டிருந்தாங்க.
ம் ம் ஆ ஆயா.
என்னன்னு? அவங்க ஆயா செத்துட்டாங்கன்னு.
ம்
இதுக்கு 300 பேரை லைக் போட்டு வச்சிருக்கான் நடுவர் அவர்களே.
பத்தியா,
லைக்னா என்னன்னு சொல்லுங்க
அவன் ஆயா போனதுக்கு இவனுக்கு ஆயா இருந்திருக்கான் பாருங்க.
நடுவுல. லைக்னா என்ன?
விருப்பம்.
அப்படியெல்லாம் இல்ல, வள்ளுவருக்கு பேர மாதிரி சொல்லக்கூடாது. புடிச்சுக்குது. அவங்க ஆயா செத்தது இந்த 300 பேருக்கு புடிச்சுக்குது.
ம்
இந்த 300 பேரை கூட விட்டுருவேன் நடுவர் அவர்களே, 20 பேர் அதுக்கு ஹார்டின் விட்டுருக்கான். டேய் யார்தான் நீங்க, எங்க இருந்துடா கிளம்புறீங்க?
ம்
எங்க ஒரு நல்லது நடந்தா அந்த காலத்துல சந்தோஷப்பட்டோம், ஒரு கெட்டது நடந்தா கண்ணீர் விட்டோம், ஒரு தப்பு அநீதி நடந்தா தட்டி கேட்டோம். ஆனா இன்னைக்கு எல்லாத்துக்கும் சரியான உணர்வுகளை வெளிப்படுத்தாம like share subscribe, like share சப்ஸ்கிரைப்னு லைக்குக்கும் ஷேருக்கும் சப்ஸ்கிரிப்ஷனுக்கும் கையேந்துகிற தலைமுறையா உங்களுடைய இந்த காலம் இருக்கே நடுவர் அவர்களே.
கேளுங்க, ஒரு பாருங்க, என்னதான் நீங்கள் இன்னைக்கு பட்டி மணி பேசுகிறீங்களா இல்லை 9 மணி பஸ்ஸு கிளம்புறீங்களா?
ஏங்க ஒரு காலத்தை ஒரு
நீ சொன்ன மாதிரி அந்த கிளவி ஆயாவுக்கு அப்படி ஹாயா போட்டானே போன வாரம் தெரியுமா உங்களுக்கு சம்பவம்? கிணி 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 கிணின்னு பெல் அடிச்சுட்டு சைக்கிளில் வந்தவன் சட்டான்னு 75 கிழவி தள்ளி வாயை பொழந்துருச்சு.
போலீஸ் வந்தேன், என்னடா என்ன மெதுவாக போக மாட்டியா, ஏண்டா அப்படி கிழவி ஏண்டா அப்படி போட்டு கொண்டிருக்க? ஐயா பிடிக்கலைங்கய்யா. பார்த்தாரு, நல்லா பிடிக்கலடா. கிழவே பிடிக்கலைன்னு சொன்னேங்கய்யா. ஏண்டா உனக்கு பிடிக்கலன்னா போராளம் போட்டு தள்ளிட்டுன்னு போவியா? அப்படி எப்படி மாறிச்சு வரும் சார். எவ்வளோ மதித்தோம், எவ்வளோ மதித்தோம், தொட்டு கும்பிட்டுட்டு போனோம். அவர்
எங்க இத்தனை பெரியவர்கள் இருக்கீங்க, கண்டிப்பா உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். பத்திரிகைகள், இதழ்கள், வானொலின்னு ஒரு காலத்துல தகவல் பரிமாற்றம் இருந்தது. ஏதாவது ஒரு செய்தியை வெளியிடுவதற்கு முன்னாடி கடுமையான தணிக்கைகளுக்கு உட்படுத்தி இந்த செய்தி உண்மையா பொய்யா, இதை சொல்லலாமா வேணாமா, சொன்னா இதனால ஏதாவது பாதிப்பு வருமா, இதை எத்தனை மணிக்கு சொல்லலாங்கிறத முதற்கொண்டு கடுமையான தணிக்கைகளுக்கு உட்படுத்தி வெளிப்படுத்தினாங்க. ஆனா இன்னைக்கெல்லாம் எவன் முதல்ல சொல்றாங்கிறதுல தான் போட்டியே தவிர அது உண்மையா பொய்யாங்கிறதுல இங்க விஷயம் கிடையாது. அதுலயே நடுவர் அவர்களே, இன்டர்நெட் யூஸ் பண்றான் பாத்திருக்கீங்களா?
ம் ம்
யாருமே இன்னைக்கு இன்டர்நெட்ல யூஸ் பண்றவன் கிடையாது. எல்லாருமே நியூஸ் கிரியேட்டர்ஸ், கண்டென்ட் கிரியேட்டர்ஸ். அப்படி என்னதான்டா கண்டென்ட் கிரியேட் பண்றீங்கன்னு பார்த்தா, பிரபல காமெடி நடிகருக்கு இவ்வளவு அழகான மனைவியா, இந்த நடிகையின் தற்போதைய நிலை என்ன, இந்த நடிகை வைத்திருக்கக்கூடிய ஹேண்ட்பேக் இவ்வளவு விலையா, இது என்ன பிரமாதம். இப்ப புதுசா ஒரு நியூஸ் வந்திருக்கு தெரியுமா? பிரபல காமெடி நடிகர் Madurai Muthu நாமக்கல் நலா ஹோட்டலில் என்ன செய்து கொண்டிருந்தார் தெரியுமா?
ம் நான் என்ன பாத்திரம் கழுவிக்கிட்டா இருந்தேன்?
நடுவர் அவர்களே, எங்க இவர் லிங்க் கேட்கிறார், அந்த லிங்க்
எனக்கே தெரியாது சார், ஆச்சரியமாக போடுவேன். ஐயோ பாத்தியா லிங்க் பார்த்தீங்களா?
எங்க என்ன செஞ்சார்? பாவம் pattimandram த்துக்கு நடுவரா வந்தாரு. ஏண்டா அதை சாதாரணமா போட்டா என்னடான்னு கேட்டா, அப்படி போட்டா எவன் வந்து பார்ப்பான், இப்படி போட்டாதான் 10,000 பேர் வந்து உடனே பார்ப்பாங்கன்னு கியூரியாசிட்டியை கிரியேட் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்காங்க நடுவர் அவர்களே.
ம்
எங்க முன்னெல்லாம் தமிழ் ஆசிரியருடைய வாயில ஆண்ட சொல் இருக்கும், இப்பெல்லாம் கையில ஆண்ட்ராய்டு செல்லு தாங்க இருக்கு. கல்வியில முன்னேற்றம் அடைஞ்சிட்டாங்களா? நித்யாவும் சத்யா அம்மாவும் வந்து சொல்றாங்க, ஆமா எங்க பக்கத்து வீட்டு பையன் போய் கடையில லிஸ்ட்டை கொடுத்துருக்கான், மளிகை கடைக்காரன் வாங்கி நெஞ்சில கையை வச்சுட்டாரு நடுவர் அவர்களே.
போச்சா?
லிஸ்ட்ல படிச்சிருக்காரு பையன், கசகசான்னு எழுதுறது பதிலா கசமுசான்னு எழுதி வச்சிருக்கிறான்.
போ.
எல்லாம் கொரோனால பாஸ் பண்ண டிக்கெட்டுங்க.
ம்
முன்னெல்லாம் யாருக்கு எந்த லீவு பிடிச்சா என்ன சொல்லுவோம்? எனக்கு தீபாவளி லீவு பிடிக்கும், எனக்கு பொங்கல் லீவு பிடிக்கும், எனக்கு முலாண்டு லீவு பிடிக்கும். போ இப்பெல்லாம் பிள்ளைங்கள்ட்ட கேளுங்க, உனக்கு என்ன லீவு பிடிக்கும்னு, எனக்கு கொரோனா லீவ் தான் ரொம்ப பிடிக்கும்னு இருக்குதுங்க. இதுல வேற 600க்கு 600 மதிப்பெண் வாங்குறோம். உண்மைதாங்க, 600க்கு 600 மதிப்பெண் வாங்கின பெண்ணை சிங்க பெண்ணுன்னு கொண்டாடினது உங்களுடைய இந்த காலம்தான். ஒரே வாரத்துல அந்த பொண்ணை மீம் மெட்டீரியல் ஆக்கி கேலி செய்துட்டு இருந்ததும் உங்களுடைய இந்த காலம் தாங்கிறத மறந்துட முடியுமா? யோசிச்சு பாருங்க நடுவர் அவர்களே. அழகா சொன்னாங்க, ஆசிரியர்களை பத்தி நடுவர்களே, ஆசிரியர்கிட்ட அடி வாங்கி இருக்கீங்களா?
ம் ம்
உங்க டீச்சர்கிட்ட அடி வாங்கியிருக்கீங்களா?
அடி மட்டும் தான் வாங்கியிருக்கேன், மார்க் எங்கே வாங்கியிருக்கேன்? ம்
ஆனா நடுவர் சூப்பரா படிச்சவர்.
ஆ
எங்க கண்டிப்பா இங்க இருக்க எல்லாரும் டீச்சர் கிட்ட அடி வாங்கினவங்க தானே, எல்லாருமே அடி வாங்கியிருப்போம். அந்த காலத்துல எல்லாம் போய் டீச்சர்கிட்ட அடி வாங்கணும்னு சொல்ல முடியாது நடுவர் அவர்களே.
ம் ம்
ஏன்? வீட்டுல 2 அடி சேர்ந்து உழுகும். நீ என்ன தப்பு பண்ணா உன்னைய உங்க டீச்சர் போட்டு அடிச்சாங்கன்னு அடி உழுகும்.
ம்
முன்னெல்லாம் ஆசிரியர் அடிச்சாங்க, இன்னைக்கெல்லாம் ஆசிரியரையே அடிச்சிட்டு இருக்காங்க நடுவர் அவர்களே. இந்த காலம் உங்களுடைய பொற்காலமா யோசிச்சு பாருங்க நடுவர் அவர்களே.
அதுவும் 8 கொஸ்டின் கொடுத்து ஆன்சர் இல்லைன்னா தெரிஞ்சாலும் பதட்டத்தோடு விட்டுருவோம். 8யுமே எழுதி வைக்கிறான் சார். 8 கேள்விக்கும் எழுதுனுக்கு எந்த சம்மந்தமும் இருக்காது. எழுதியிருக்கார், கடல் அரிப்பை தடுக்க நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒரே வரல முடிச்சிட்டேன். கடல் அரிப்பை தடுக்க என்ன செய்ய வேண்டும்? லேசாக சொரிஞ்சு விட வேண்டும். கோவரமாக வரதா சார்? போட்டுக்கேன் மேடம். பயப்படுறார் அவர். ஒரு ஒரு கேள்வியும். ஆளும் வேலும் பல்லுக்குருதி என்று சொன்னவன் யார்? 10 பைசா கொடுத்து வாங்க பல்க்கு வக்கு இல்லாதவன் சொல்லியிருப்பேன் சார். பல்பொடி வாங்க வக்கு இல்லாதவன். அதை பற்றி நம்மளுக்கு என்ன சார்? அதெல்லாம் ஆச்சரியம். இங்கே வருங்க, ஒன் வேர்டு கொஸ்டின் ஒரு வாட்டி தான் பழுதணும். ஆனால் அது ஒரு பக்கம் உங்களை பாராட்டுன்றது. தெரியலனா விட்டுருக்கலாம். ஒன் வேர்டு கொஸ்டினுக்கே 15 பக்கம் எழுதியிருக்கேன் சார். கஸ்தூரி பாய் குறிப்பு, காந்தி மனைன்னு ஓட்டால் ஒரு மார்க் கிடைக்கும். இல்லாட்டி பேப்பரை கொடுத்துருக்கலாம். பேப்பரை வாங்கி சொருகிட்டேன் 15 பேப்பர். கஸ்தூரி பாய் குறிப்பு குறிச்சிருவோம். முத பாயிண்ட், இது ரொம்ப அகலமான பாய். அவர் பதறிட்டார். இந்த பாய் எடுத்துட்டு போய் மெத்தில விரித்து எல்லோரும் குடும்பத்தோடு தூங்கலாம், நடு வீட்டில் விரித்து எல்லோரும் சாப்பிடலாம், தேவையில்லை அந்த பாய் ரெண்டாக கிழிச்சு ரெண்டு வீட்டுக்கு கூடலாம். இவர் பாய் விரித்து படுத்துட்டார். இது என்ன இப்படி போய் அடுத்த பக்கத்தை திருப்ப அங்கிட்டு ஆரம்பிக்கிறான். கஸ்தூரி பாயின் வகைகள். அது அப்புறம் ஒரு மனுஷன் வகையெல்லாம் இருக்கும் எழுதியிருக்கேன். ஓலப்பாய், தார்பாய், நார்பாய், ஆஃபீஸ் பாய், ஸ்கூல் பாய், ரூம் பாய், விட விட வேர்த்துட்டார். 2 குளுக்கோஸ் ஏற்றிட்டு வந்து அடுத்த பாயிண்ட் என்னதான் எழுதியிருக்கான்னு பார்த்தார்ல, எழுதியிருக்கான் கஸ்தூரி பாய் வாஜி பாய் விட பெரியது. முடிச்சிட்டார். சட்டான் சன்னலை உடச்சிட்டு ஓடி இருக்கார் தெருவில், வேட்டி அவுத்து போட்டு போயிட்டு கச்சம் கடிச்சார். சார், நான் வேலையை ரிசைன் பண்ணிட்டு பரமக்குடி பஸ் ஸ்டாண்டில் வெள்ளரிப்பஞ்சு வியாபாரம் பார்க்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் சார். என்ன சார் கஸ்தூரி பாய்க்கு 15 பக்கம் எழுதியிருக்கேன். அவர் அங்கிட்டு இருந்து, யோ உனக்காவது 15 பக்கம் எழுதியிருக்கான், எனக்கு ஒரே வரல குழப்பிருக்காயா. என்ன சார் இது பாய் அல்ல கேள்னு ஓட்டிருக்கேன். நம்ம என்ன செய்ய முடியும் யோசிச்சு பாருங்களேன்.
எங்க நீங்கெல்லாம் டிவியில இருக்கீங்க, சீரியல் இப்பெல்லாம் ஒழுங்கா எடுக்கிறாங்களாங்க?
ம்
சீரியலை பத்தி பேசுறாங்களே, அப்படி என்ன தாண்டா அந்த சீரியல்ல போடுறீங்க? நானும் உட்காந்து எங்க அம்மாவோட பார்த்தேன் நடுவுல ஒரு எபிசோடு.
ம்
அப்படியே ஸ்கிரீன் பிளே சொல்றேன், நல்லா இமேஜின் பண்ணிக்கோங்க. ஒரு ஓபன் பண்ணா ஒரு கோயில் நடுவர் அவர்களே, அந்த கோயில்ல ஹீரோவும் ஹீரோயினும் என்ன பண்றாங்க, சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க.
ம் ம்
மேல இருந்து ஒருத்தன் என்ன பண்றான், குறி பார்த்து ஹீரோவோட நடு நெத்தியில சுட்டுறான்.
ம்
இப்ப ஹீரோ என்ன பண்ணாரு, தலை சுத்தி கீழே சுருண்டு விழுந்தாரு. நான் கூட அவன் செத்துட்டான்னு நினைச்சேன். ஆனா அவன் எந்திரிச்சு சொன்ன டைலாக்ல நான் செத்துட்டேன் நடுவர் அவர்களே.
ஆ
என்ன தெரியுமா, மா நான் கூட நீ சமைச்ச புளியோதரைய சாப்பிடாம செத்துடுவனோன்னு பயந்துட்டேம்மான்னா. அப்படியே நெஞ்சு வலிச்சிச்சு. இப்ப ஹீரோயின் என்ன பண்றாங்க, குடுகுடுன்னு ஓடி போய் புளியோதரை எடுத்துட்டு வந்து ஊட்டுறாங்க நடுவர் அவர்களே. ஊட்டினவங்க சொல்றாங்க, ஏங்க எப்படியாவது நான் உங்க உயிரை காப்பாத்தணும், வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போவோன்னு கூட்டிட்டு போறாங்க. டைரக்டர் வச்சாரு ட்விஸ்ட். டிரைவ் பண்ணிட்டு அந்த பொண்ணு தானே போகணும், ஆனா அந்த நெத்தியில குண்டடி வாங்கினவர் டிரைவ் பண்ணிட்டு போறாருங்க. போனவனுங்க டைரக்டா ஹாஸ்பிட்டலுக்கு கூட போகாம வழியில ஒரு இளநீ கடையில நிறுத்தி தன்னுடைய மனைவிக்கு தாகம் தீர்க்கிறதுக்கு இளநீ வாங்கி கொடுக்குறாருங்க. இளநீ வெட்டுறவன் கை தவறி இளநிய போட, அந்த இளநீ ஒரு தட்டுல பட, தட்டு எகிரி ஹீரோயினோட தலையில பட, ஹீரோயின் தலை சுத்தி கீழே விழுவுறாங்க நடுவர்களே. இப்ப ஹீரோ ஹீரோயினை தூக்கிட்டு போயிட்டு இருக்காரு. கார்ல ஏறிட்டு போயிட்டு இருந்தவர் சடன் பிரேக் அடிச்சு திரும்பி ஒரு டைலாக் சொன்னார் நடுவர் அவர்களே.
ஆ ஆ
என்ன டைலாக் தெரியுமா? மா சீட் பெல்ட்டை போட்டுக்கம்மா, உனக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா என்னால தாங்க முடியாது. சொன்னது யாரு? அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நடு நெத்தியில குண்டடி வாங்கினான் பாத்தீங்களா அவன். போனவன் டைரக்டா ஹாஸ்பிட்டல்ல ஹீரோயினா அட்மிட் பண்ணிட்டான் நடுவர்களே. டாக்டர் சொல்றாரு, நீங்க முதல்ல வாங்க, உங்களுக்கு குண்டடி பட்டிருக்கு, உங்க உயிரை காப்பாத்தணும். நோ டாக்டர், என்னோட மனைவியை காப்பாத்தாம நான் எந்த ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துக்க மாட்டேன்னாரு. உள்ள போயிட்டு வெளியில வந்த டாக்டர் சொன்னாரு, உங்க மனைவிக்கு தலையில அடிபட்டதுல ஹார்ட்ல ஓட்டை இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்கோன்னு. இவரும் உள்ள போனாருங்க. ஹீரோயினோட கையை பிடிச்சிக்கிட்டு அழுதுகிட்டே ஒரு டைலாக், சோகமான பிஜிஎம் வேற ஓடுது. மா, நீ இல்லாத இந்த உலகத்துல என்னால ஒரு நொடி கூட இனிமே வாழ முடியாதுமா. சொன்னது யாரு? 2.5 மணி நேரத்துக்கு முன்னாடி நடு நெத்தியில குண்டடி வாங்கினாரு பாத்தீங்களா அவரு. அப்படி எடுத்துட்டு இருக்காங்க நடுகளே இன்னைக்கு சீரியல்லாம். எங்க ஒரு காலத்துல எல்லா உயிர்களையும் நேசிச்சாங்க நடுவர் அவர்களே, எல்லா உயிரையும் தன் உயிரா நினைச்சாங்க. உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், வீட்டுல காம்பவுண்ட் செவுரு மேல ஒரு 2 கிண்ணத்தை வச்சு ஒரு கிண்ணத்துல வந்து தினையும் ஒரு கிண்ணத்துல தண்ணியும் வச்சாங்கங்க. வெளியில பறந்து வரக்கூடிய காக்கா குருவி அதுல உட்கார்ந்து தண்ணி குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு போட்டோம்னு நினைச்சாங்க நடுவர்களே. ஆனா இன்னைக்கு காம்பவுண்ட் சுவர் மேல எல்லாமே கண்ணாடி சில்லுகளை நட்டு வச்சிட்டு இருக்காங்க. எங்கிருந்தோ பறந்து வரக்கூடிய பறவை அது மேல உட்கார்ந்துச்சுன்னா கூட தன்னுடைய சிறகை கிழிஞ்சு போயிட்டு இருக்கேங்க. வீட்டுக்கு வெளியில திண்ணைய கட்டி வழிபோக்கனுக்கு கூட தங்க இடம் கொடுத்தது அந்த காலம். ஆனா இன்னைக்கு வீட்டுல ஒரு சின்ன பறவைக்கு கூட இடம் இல்லைன்னா நீங்க கண்ணாடி சில்லுகளை நட்டுட்டு இருக்கீங்களே, இது எப்படிங்க பொற்காலமா இருக்கும் நடுவர் அவர்களே? வீட்டுக்கு விருந்தாளி வந்தா குடிக்கிறதுக்கு நீர்மோர் தந்தது அந்த காலங்க. இன்னைக்கு செல்போனுக்கு ஸ்மார்ட் போன் சார்ஜர் கொடுத்துட்டு இருக்கிறது இந்த காலம் நடுவர் அவர்களே. அதுவும் இந்த செல்போனை பத்தி நிறைய விஷயம் சொன்னாங்க.
எது எதுக்கெல்லாம் ஆப்புங்கிறதுக்கு விவஸ்தையே இல்லாமல் போயிடுச்சு நடுவர் அவர்களே. மேப்புக்கு ஆப்பு, சாப்பிட்றதுக்கு ஸ்விக்கின்னு ஒரு ஆப்பு. ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றீங்களே, ஆரோக்கியம் இருக்கா உங்களுக்கு? யோசிச்சு பாருங்க. எங்க ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை தண்ணி குடிக்கணுங்கிறதுக்கு முதற்கொண்டு ஆப் இருக்கு நடுவர் அவர்களே.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்த King 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.